சனிக்கிழமை பெருமாளை கும்பிட்றது ரொம்ப சிறப்பு. இப்படி சனிக்கிழமை பெருமாளை தரிசிக்க உகந்த நாளாக மாறின கதையை இந்த பதிவில் பார்க்கலாம். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு முறை சனி பகவான் கலியுகத்துக்கு முதன் முதலாக வருவதற்கு தயாரானார். அப்போது எதிரே வந்த நாரதரை சந்தித்தார். அப்போது தான் கலியுகத்துக்கு செல்வதாக சனி பகவான் சொல்ல, அப்படியானால் சரி, ஆனால் நீங்கள் பூலோகத்துக்கு எங்கு வேண்டுமானாலும் சென்று யாரை வேண்டுமானாலும் துன்புறுத்தலாம். ஆனால் தவறி கூட திருமலை பக்கம் சென்று விடாதீங்க. ஏன், உங்கள் பார்வை கூட அங்கு படாமல் இருப்பதே நல்லது என மறைமுகமாக தெரிவித்தார் நாரதர். நான் சனி பகவான், நான் பிடித்தால் யாராக இருந்தாலும் எனக்கு கட்டுப்பட வேண்டியதுதான் என்று திருமலையில் பாதம் பதித்த அடுத்த நொடியில் அவர் தூக்கி எறியப்பட்டார். மற்றவரை துன்பப்படுத்தி இன்பம் காணும் உனக்கு திருமலையில் இருப்பது யார் என்று தெரிந்தும் உன் திருவிளையாடலை என்னிடமே காட்டுகிறாயா என்று சினம் கொண்டார் வேங்கடவன். பெருமாளைக் கண்டு நடுங்கினார் சனி பகவான். எல்லோரையும் துன்பப்படுத்தி மகிழும் என்னை வழிநடத்தும் பரம்பொருளே, என்னை மன்னித்தருள வேண்டும் என அவர் பாதம் பிடித்து மன்னிப்பு கேட்டார். என்னை நினைத்து வாழும் பக்தர்களுக்கு நீ எந்த துன்பமும் கொடுக்கக்கூடாது என்ற நிபந்தனையுடன் மன்னிப்பு வழங்கினார். அப்போது சனி பகவானின் விருப்பத்துக்கு இணங்க அவர் பிறந்த தினமான சனிக்கிழமையன்று பெருமாளை வழிபட்டால் பக்தர்களின் விருப்பங்களை நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையையும் ஏற்றுக்கொண்டார் வேங்கடவன். அன்று முதல் சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாளாக ஆனது. பக்தர்களின் வேண்டுதல், செல்வம், ஆயுள், ஆரோக்கியம் போன்ற இவை அனைத்தும் குறைவின்றி கிடைக்க ஒவ்வொரு சனிக்கிழமையும் வேங்கடவனை வழிபடுவோம். சனிக்கிழமையன்று சந்திரகோரையில் பெருமாளை தரிசனம் செய்தால் பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் தீரும். சனிக்கிழமை மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரையும், இரவு ஏழு மணியிலிருந்து எட்டு மணி வரையும் சந்திரகோரை நேரம். சந்திரகோரையில் பெருமாளுக்கு தாமரைப்பூ அல்லது மல்லிகைப்பூ மாலையை அணிவிக்க வேண்டும். தாமரைப்பூவை ஒன்று, மூன்று, ஐந்து என்ற கணக்கில் பெருமாள் கோவிலுக்கு கொண்டு போய் கொடுக்கலாம். இதனால் கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். இந்த அற்புதமான ஆன்மீக கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.